கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம மூன்றாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இந்த மூன்றாவது சங்கீதம் தாவீது ராஜா தன் சொந்த குமாரனாகிய அப்சலோமுக்கு பயந்து அவர் ஓடி போகையில பாடின சங்கீதம். இந்த முழு சங்கீதத்துல மொத்தம் 8 வசனங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில இருந்து எனக்கு செவி கொடுத்தார். தாவீது ராஜா கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் தமது பரிசுத்த பர்வதத்தில இருந்து அவருக்கு செவி கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். தாவீது ஆண்டவரை சத்தமிட்டு கூப்பிடுவதற்கு காரணம், தன் குமாரன் அவனுக்கு விரோதமாக எழும்பி நின்று தன்னையும் தன் ஜனங்களையும் அழிக்க துடிப்பது நிமித்தமாக அவர் ஒரு நெருக்கத்துல தள்ளப்படுகிறார். அதனால அவர் அந்த நெருக்கத்துல இருந்து ஆண்டவரை சத்தமிட்டு கூப்பிடுகிறத நம்ம பார்க்கிறோம். 2 சாமுவேல் 15வது அதிகாரம் 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒலிவ மலையின் மேல் ஏறி போனான். அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டு ஏறினார்கள் என்று நம்ம வேத வசனத்துல பார்க்கிறோம். தன் சொந்த மகனால் அவன் விரோதிக்கப்பட்டு தன் அரண்மனையில அவன் இருக்க முடியாத அந்த சூழ்நிலையில ராத்திரியோட ராத்திரியா அவன் அரண்மனையை விட்டு புறப்பட்டு தன் முகத்தை மூடிக்கொண்டு அழுது ஒலிவ மலையின் மேல அவன் ஏறி போன அந்த சம்பவத்தை நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு கூட எனக்கு பிரியமானவர்களே, தன் பிள்ளைகளால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இந்த செய்தியை கேட்டு கொண்டிருக்கீங்களா? என்னை கவனிக்க யாருமே இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லை, எனக்கு ஆதரவா யாருமே இல்லை, நான் ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் என்னை எதிர்த்து நிற்கிறார்கள், எனக்கு விரோதமாக பேசுகிறார்கள் என்று கலங்கி கொண்டு நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கீங்களா? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, அன்றைக்கு தன் சொந்த குமாரனால பகைக்கப்பட்டு தாவீது பயந்து ஓடி போகிறான். அந்த சூழ்நிலையில அவன் ஆண்டவரை சத்தமிட்டு கூப்பிடுகிறான். ஆண்டவர் அவருக்கு செவி கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்க இன்றைக்கு சத்தமிட்டு கூப்பிடுவீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை என்றைக்கு என்னை கூப்பிடுகிறானோ அன்றைக்கு நான் அவனுக்கு இறங்குவேன் என்று ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய குரலை கேட்டு அவர் செவி கொடுப்பார். உலகத்துல எத்தனையோ ஜனங்களை நம்ம பார்க்கிறோம். குடும்பத்துக்கு குடும்பம் விரோதம், பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள விரோதம், கணவி மணவனுக்கிடையே விரோதம், சகோதரருக்குள்ளாக விரோதம், தேசத்துக்குள்ளாக விரோதம், பட்டணங்களுக்குள்ளாக விரோதம், சபைகளுக்குள்ளாக விரோதம், ஊழியர்களுக்குள்ளாக விரோதம். எத்தனை விரோதங்களை நம்ம பார்க்கிறோம், பகைகளை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலையில கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கீங்களா? தாவீதும் அன்றைக்கு நெருக்கப்பட்டான். தன் சொந்த குமாரனால அவன் விரோதிக்கப்பட்டான். அவனுடைய பகைஞர்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்கள். என் பகைஞர்கள் எனக்கு அநேகம் பேர் இருக்கிறார்கள்னு சொல்லி தாவீது இந்த சங்கீதத்துல சொல்லுகிறாரு. இன்றைக்கும் நீங்க நினைக்கலாம், எனக்கும் விரோதமா அநேகர் எழும்பி நிற்கிறாங்களே, என் பிள்ளைகளே எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறாங்களே, என் பெற்றோர் எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறார்களே, என் மனைவி எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறானே, என் கணவன் எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறானே என்று நீங்கள் புலம்பி சத்தமிட்டு அழுது கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்க சத்தத்தை கேட்கிறார். அவர் உங்களை தாங்குகிறவராய் இருக்கிறார். தாவீது அதற்கு பிற்பாடு அழுது சத்தமிட்டு கூப்பிட்டு ஆண்டவர் அவனுடைய சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் சொல்லுகிறார், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அவர் பட்சத்துல இருக்கும் பொழுது அவர் பயப்படலைங்க. இன்னைக்கும் ஆண்டவர் உங்க பட்சத்துல இறங்கி வந்திருக்கிறார். நம்மளை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. எத்தனையோ பேர் நம்மளுக்கு விரோதமாக பேசினாலும் அதை குறித்து நம்ம கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஜெபிப்போமா? இந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவரை சத்தமிட்டு கூப்பிடுங்க. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் இசப்பா எனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்களே என்று கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம்ப்பா. என் சொந்த குமாரனே எனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறான், என் சொந்த பிள்ளைகள் எனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக செபிக்கிறோம்ப்பா. அவர்களுடைய சத்தத்தை கேட்டருளும்படிக்காய் செபிக்கிறோம். அவர்களை தாங்கும்படிக்காய் செபிக்கிறோம். அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற பகைஞர்களை தேவன் தகர்த்து போடும்படிக்காய் செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நேரத்திலும் பெற்றோர்களை கவனிக்காத பிள்ளைகளை தேவன் ரட்சிக்கும்படிக்காய் செபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய ரட்சிப்பின் கரம் இறங்கி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நீங்கள் ஒரு எந்த நெருக்கமான சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நிச்சயமாய் நமக்கு செவி கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். God bless you.